ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ தீபுக்குமார். இன்றைக்கி வந்து என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட ரிசல்ட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். தம்பிக்கு வந்து ரிசல்ட் வந்து வந்துருச்சு. செமஸ்டர் எழுதுனான்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து லைவாக வந்து பார்க்க போகிறோம். தம்பி காலேஜ்லேருந்து வந்துட்டான். ஆனால் வந்து வந்து நாங்கள் சாயங்காலம் பார்க்க முடியல. ஓகேங்களா, அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பிக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து காலேஜில் ரிசல்ட் இப்படி தான் வருங்கிறத நான் இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து ஃபோனில் நம்ம என்னோடய ஃபோனில் தான் வந்து பார்க்க போகிறோம். தம்பி வந்து அது ஷேர் பண்ணியிருக்கான், அந்த லிங்க்கெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தான் எனக்கு. சரி தம்பி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அது எனக்கு உள்ளே போய் ஓப்பன் ஆகும் ஆகலை. என்னென்னா எதை தம்பி என்னாச்சு, சுற்றிக்கிட்டே இருந்துச்சுல்ல, சுற்றிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அம்மா இல்லைம்மா நான் வரேம்மா, இதெல்லாம் போட்டு தான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ போகலாங்களா? உங்களோட தம்பி எதுக்குள்ளே போகிறது?
வாட்ஸ்அப்புள்ள.
அந்த லிங்க்கு டச் பண்ணுறதா?
ம்.
இந்த எங்கடா நீ தானே எனக்கு அனுப்புகிறேன். இது இதான் இங்கே இருக்குது தீபக்கு. இந்தா
இந்த லிங்க்ல உள்ள போய் பார்த்தீங்களா?
அதில்
அதுலேயும் போய் பாருங்க. இதில் வரல.
இதில் வரல. இதில் இப்போ வந்து உள்ளே போயிருக்கு. பாரதியார் யூனிவர்சிட்டி. தம்பி படிக்கிற காலேஜ் வந்து யூனிவர்சிட்டி காலேஜுங்க.
யூனிவர்சிட்டியோட சேர்ந்து இருக்குது.
ஆ யூனிவர்சிட்டியோட சேர்ந்துருக்கு. ஆ சேர்ந்துருக்கு.
ம்.
எனக்கு தெரியலைங்க, சேர்த்துறவுன்னு சேர்த்துனது நாங்கள் தான். இருந்தாலும் நான் யூனிவர்சிட்டி.
இல்லை, காலேஜ் பொறுத்தளவுக்கு ரெண்டு ரெண்டு விதமானதாக இருக்குது. யூனிவர்சிட்டியில் ஒன்று, ஆட்டோனமஸ் ஒன்று, ரெண்டுமே இருக்குது.
ஏ என்ன அதுக்குள்ளே நீ உள்ள பார்த்தீங்களா முந்திரி கொட்டை. இப்போ இதை ரிசல்ட்டுன்னு இருக்குது கொடுக்கலாம். போட்டிருக்கோம், உள்ளே போட்டிருக்கோம். இரு இரு ஒரு நிமிஷம் இரு தம்பி, இரு இரு ஒரு நிமிஷம் இரு. இதில் அப்பா தான் இருக்கு.
ம்.
இது என்ன இப்படி எழுதிருக்கு மாமா, இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஏதோ தெரியாது நினைக்கிறேன் லைட் வெளிச்சத்துக்கு. ஆ
பக்காவாக தெரியுது.
இது என்ன தம்பி, இதெல்லாம் என்னன்னு சொல்லு
அதெல்லாம் எஃப் எஃப் ஃபெயில் ஃபெயிலுன்னு இருக்குது.
மாமா. ஃபெயிலா? ஃபெயிலா?
என்ன மாமா இப்படி மார்க் போட்டிருக்கிறாங்க? தமிழ், இங்கிலீஷ், அப்புறம்
மொத்தமாக கூட்டினா நூறு வர மாட்டேங்குது.
எப்படி தம்பி இது மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க சொல்லு, இது எப்படின்னு சொல்லு.
எழுபத்தஞ்சு மார்க்கு தான்.
ஓ, எழுபத்தஞ்சு மார்க்குக்கா? ஆ
ம் ம் எழுபத்தஞ்சு மார்க்கு, இருபத்தஞ்சு மார்க் இன்டர்னல், மொத்தமாக சேர்த்து நூறு மார்க்.
ம் ஓ, எழுபத்தஞ்சு.
எழுதுறது எழுபத்தஞ்சு மார்க்.
இப்போ என்ன தமிழ், இங்கிலீஷு இதெல்லாம் என்ன
இன்டர்னல்ல என்னென்ன வரும்னு சொல்லு. இருபத்தஞ்சு மார்க் எப்படி இன்டர்னல், எதுக்கு இருபத்தஞ்சு கொடுக்குறாங்க, எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லு.
ரகசியமா?
லீவ் போடக்கூடாது.
லீவ் போடக்கூடாது,
அது எதுக்கு, அது எத்தனை மார்க்கு?
இன்டர் அப்புறம் வந்துட்டு இன்டர்னல் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகக்கூடாது.
ஃபெயில் ஆகக்கூடாது. ஆ இதெல்லாம் அதாவது நம்ம வந்து ஒரு
அப்புறம் அசைன்மெண்ட் கரெக்டாக சப்மிட் பண்ணணும். அப்புறம் செமினார் எடுக்கணும். செமினாருக்கு அஞ்சு மார்க்கு, அட்டண்டன்ஸுக்கு அஞ்சு மார்க்கு.
ஆ ஆ
அப்புறம் டீச்சர்ஸை ஒபே பண்ணுறதுக்கு தனியாக மார்க் போடுவாங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட். நம்ம வந்து ஒழுங்கீனமாக இருக்கக்கூடாது. ஆ
ம் எல்லாத்தையும் எனக்கு இருபத்தஞ்சி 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 போட்டிருக்காங்க.
எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு போட்டிருக்காங்க. இது என்ன சப்ஜெக்ட்டு?
அக்கௌண்டன்சி, அது அக்கௌண்டன்சி, ஆர்கனைசேஷன், அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேஜர்,
இது மேலே பிரின்சிபல்ஸ், அப்புறம் இது பிஸ்னஸ் ஆஃப், இது மேஜர், இது
இது அலைடு மேக்ஸ்,
மேக்ஸா? இதுக்குன்னு அலைடு மேத்தமெட்டிக்ஸ் ஃபார் பிஸ்னஸா?
ம்
இது என்ன கீழே
என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ்.
இத்தனை? இது மொத்தம் எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு சப்ஜெக்டா?
ஏழு. ம் ஏழு சப்ஜெக்ட்.
இது சப்ஜெக்ட். தமிழில் இருபத்தஞ்சு ப்ளஸ் நாற்பதுங்க, இங்கிலீஷில் இருபத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தி எட்டு, அப்புறம் அக்கௌண்டன்சியில் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் நாற்பது, எழுபத்தஞ்சுக்கு இதெல்லாம்.
ஆமாம்.
ஆ இருபத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனா.
ம்
அப்புறம் இது என்ன டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி படிச்சதுக்கு இருபத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு.
ம்
அப்புறம் இது மேத்தமெட்டிக் மேக்ஸில் வந்து இருபத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தேழு. இது என்ன? இதில் மட்டும் என்ன ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது.
என்விரான்மெண்ட் அது வந்துட்டு ஐம்பது மார்க் தான் எக்ஸாம்.
ஐம்பது மார்க்கில் ஒரு முப்பத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்கிறான்.
ம்
ஓகே, ஆனால் டோட்டலாக போட மாட்டாங்களா?
டோட்டல் வந்து மேஜர் சப்ஜெக்ட் மட்டும் போடுவாங்க. நாலு சப்ஜெக்ட் மேஜர் போட்டு டி நாலாக டிவைட் பண்ணுவாங்க. அப்போ தான் பர்சன்டேஜ் வரும்.
வந்துடும்.
வரும்.
எத்தனை பர்சன்டேஜ்
நீங்களே போட்டு பாருங்க.
சொல்லு தம்பி, இது எப்படி போட்டு பார்க்கறது?
அதான் நாலு சப்ஜெக்ட் கூட்டணும். மூணுலேருந்து நாலு வரைக்கும், மூணு நாலு அஞ்சு ஆறு வரைக்கும் கூட்டணும்.
சரி, இப்போ போஸ்கா காலேஜில் போட்டு பார்த்துருப்பீங்களா? எத்தனை பர்சன்டேஜ்?
போடணும். அறுபது பர்சன்டேஜ், அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ்.
அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ். அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ் பரவாயில்லையா மாமா?
பரவாயில்ல.
நீங்களாம் மேக்ஸில் அரியர் வச்சுருக்கீங்களா?
எவ்வளோக்கு தம்பி? எவ்வளோக்கு தம்பி? ப எவ்வளோக்கு அறுபத்தொரு பர்சன்டேஜ்?
நூறுக்கு நூற்றுக்கு அறுபத்தொரு பர்சன்ட்.
நூறுக்கு நூற்றுக்கு அறுபத்தொரு பர்சன்டேஜ்.
சரி, ஃபஸ்ட் இயர் தானே மாமா, இப்போ தானே கற்றுக்குறான்.
Okay good.
No very good, no excellent, good.
Okay, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, ஆல் பாஸ்.
ஆல் பாஸ், எப்படியா பாஸ் பண்ணிட்டான் அரியர் இல்லாமல். ஆ, அடுத்தது எப்போ
ம். அடுத்தது வந்துட்டு நான் சொல்கிறேன்.
நான் சொல்ல, அடுத்தது ஒன்று இருக்கு. ஆ, வருஷம் ரெண்டு தானே இருக்கு.
ஆ சரி.
எனக்கு அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணாலே ஓகே.
ம்
ம் சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த ரிசல்ட்டை பற்றி எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் நான் வந்து கற்றுக்கிறேன்.
ம்
ஆ ஓகே, வாழ்த்துக்கள் தங்கம், வாழ்த்துக்கள்.
ம் சரி.
தம்பி வந்து எல்லாரும் வந்து வாழ்த்துங்க. காலேஜோட இருந்தால் இருந்தால் அவனோட ரிசல்ட்டே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எக்ஸாம் எழுதிட்டா ரிசல்ட்டு வரலைன்னு சொல்லிட்டு காலேஜில் அவங்கக்கிட்டே ஃபோன் பண்ணி நான் அவங்க மேம்கிட்டே பேசி உங்களுக்கு குரூப்பில் போட்டு வரோன்னு சொல்லி நான் சொல்லக்கூடாதாம்மா. அதுக்கப்புறம் வந்து மேம் கூப்பிட்டு சொன்னாங்க. உடனே வந்து ரிசல்ட் வந்துருச்சுன்னாங்க. ஆனால் ரிசல்ட் எப்படி பார்க்கறதுன்னு எங்களுக்கு தெரியாது, ரிசல்ட் எப்படி பார்க்கணுன்னு தெரியாது.
ம்.
அப்புறம் அவனோட தம்பியோட நம்பர் எங்களுக்கு தெரியல. அப்புறம் சாரு கேட்க வந்துருச்சுன்னாரு. நான் வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிங் லிங்க் அனுப்புகிறேன், ஓப்பன் ஓப்பன் ஆகுதான்னு பாருங்கள். ஓப்பன் ஆச்சுன்னா நம்பர் தரேன், அது உள்ளே போட்டு பாருங்கன்னா எதுவுமே ஓப்பன் ஆகலை. அப்புறம் சாரே வந்து எல்லாம் உள்ளே போட்டு இப்போ வந்து என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தாச்சு. தம்பிக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க இன்னொருக்கா. வாழ்த்துக்கள் தம்பி, keep it up, keep it up.
Gift Gift
கிஃப்டா? மாமா கிஃப்ட் கேட்குறான்.
வாங்கிக்கலாம்.
என்ன கிஃப்ட்டு?
இருக்கா? திடீர்னு சொல்லுவாங்க.
வாட்ச். ஆ,
Bag pouch, mobile bag pouch.
Reels பார்க்குற ஏதாச்சும் நல்லதாக இருந்தால் கேட்குறேன்.
என்ன ரீல்ஸ் பார்க்கறதுனால இப்போத்தானே ஆ
ரீல்ஸில் அப்பப்போ வரும், அப்பப்போ ரீல்ஸில் நல்லதாக வரும். வந்ததுன்னா உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்காது.
பார்த்தீங்களா எப்படின்ட்டு. சரி, எப்படியோ நீ வந்து நல்லபடியாக படித்து அரியர் இல்லாமல் நல்லபடியாக பாஸ் ஆகி நல்லா வேலைக்கு போய் சம்பாரித்து நீ வந்து உன்னோட லைஃப்பை நீ பார்த்துக்கோ, ஓகேவா?
ஆ, ஃபோன் கவர் வேணும். Phone cover plus phone charm வேணும்.
அப்படின்னா
ஃபோன் சாம் இங்கே இருக்கு, இங்கே போடுற மாதிரி கீச்சன் மாதிரி
கேட்குறான். சரி ஓகே, அது நாங்களுக்கு எங்கேயாவது கிடச்சா வாங்கி தரலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் தம்பி வந்து கொஞ்ச நாள் பார்த்து வச்சிட்டேன்.
பார்த்து வச்சுட்டேன், பார்த்து வச்சுட்டேன் நான் காமிக்கிறேன்.
நானும் தம்பி வந்து கொஞ்ச நாளாக வந்து ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதேவா கண்டினியூ பண்ணலாமா, வேறு மாதிரி என்ன மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி கான்செப்ட் மாதிரி பண்ணலாமான்னு சொல்லுங்கள். ஏன்னா தம்பி படிக்கிற கோர்ஸே வந்து இதை பற்றி தான், சோஷியல் மீடியாவை பற்றி தான் வந்து தம்பி படிக்கிறான். ஏப்பா?
ம்.
அதனால் வந்து நான் வந்து ஃபோனில் வந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா, எந்த டயத்துக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும் அது எல்லாமே இவன் வந்து இப்போ படிச்சிட்டு இருக்கிறான். படித்து இப்போ வந்து வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதனால தான் அவனுக்கு வந்து இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாரு. ஸோ வந்து தம்பி வந்து எல்லாரும் வாழ்த்துங்கள்.
நான் என்ன கேட்டேன்?
அதான் இந்த ஃபோன், இந்த பவுச்சு இது.
ஆ,
அடுத்து ஒரு நல்ல ஃபோனை வாங்கி கொடுங்கன்னா வாங்கி கொடுத்துருக்குறோம். ஓகேவா?
வாங்கி கொடுக்குறீங்களா?
வாங்கி ஏ
என்ன கொடுக்குறீங்க?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிங்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், இப்படி தான் பண்ணணும். ஏன்னா நாங்களே ஃபஸ்ட்டு வந்து மீடியாக்குள்ளே வரப்போ ஒரு கூச்சமாக தான் இருக்கும் எங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு. அந்த வீடியோவில் எப்படி நடிக்கிறதுன்னு தெரியாம தான் ஆரம்ப கட்ட காலத்தில் வீடியோலாம் பார்த்தாவே தெரியும். இப்போல்லாம் அசால்ட்டாக வந்து நடிச்சிருன்னு நாங்கள் வச்சுக்கோ, ஒரு விஷயம் நடிச்ச செஞ்சிடோம்னு வச்சுக்கோங்க, நாலு பேர் கீழே கூட அந்த பாட்டுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ தம்பியும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ரொம்ப லேட்டு தம்பி வந்து வீடியோக்குள்ளே வர்றது.
கூடிய சீக்கிரம் வந்து டெவலப் பண்ணிடணும். இப்போலாம் அவனே வந்து அம்மா இது பண்ணலாமா, ஏதோ ரெண்டு பண்ணலாம், நான் கொஞ்சம் நடிக்கிறேன்லாம் சொல்லுவான். சரி ஓகே,
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. இன்னும் இந்த டான்ஸ் எல்லாம் அவங்க அப்பா தான் கற்றுக் கொடுக்க சொல்லணும். ஏப்பா
ஆ.
அவருக்கே நான் தான் கற்று தருவேன். நான் சொல்கிற மாதிரி தான் டான்ஸ் ஆடு போடுவார்.
பார்த்தீங்களா அவர் தான்
நல்லா எல்லா கிரெடிட்ஸும் நான் அண்ணா நீங்கள் சூப்பராக ஆடுறீங்க நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க. மாஸ்டர் நான் படத்தில் வர மாதிரியே
மாஸ்டர். சரி நீங்க நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல சாங்குக்கு நீங்க வந்து டான்ஸ் ஆடிருங்க. சிம்பிளான ஸ்டெப்பு.
இப்போ நான் ஆடும்போது அவரோட குவாலிட்டி கம்மியாக போயிடும். அப்புறம் அப்பா அப்பாவுக்கு டான்ஸுக்குன்னே தனியாக ஃபேன்ஸ் தான் இருக்காங்க.
ஓ
அப்புறம் அவங்க வருத்தப்படுவாங்க. நான் அப்பாக்காக நான் சாட்டிஸ்ஃபை விட்டு கொடுத்துட்டேன் விட்டு கொடுத்துட்டேன்.
வருத்தப்படுவீங்களா? விட்டு கொடுத்துட்டியா?
டான்ஸு வெளி பிரைட்னஸாக இருக்காங்க.
கண்ணு மூடியா பேசுற? அது அப்படிதான் இருக்கும். இதுல இதெல்லாம் வந்து நீ வந்து இதெல்லாம் சந்திச்சு எதிர்கொண்டு தான் நீ வந்து வரணுமே. ஓகேவா?
சரி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கோ. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தீஸ்வரன் தீபக்குமார். பாய்.